அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் இந்த சித்திரை மாசத்தின் வெயிலை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். கடுமையான வெயில், தாங்க முடியாத வெயில். இந்த சாதாரண இந்த உலகத்தின் இந்த பூமியை விட்டு சூரியன் எத்தனையோ மைல் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் போதே நமக்கு அந்த வெப்பத்தை தாங்க முடியவில்லை, அந்த வெயிலின் தாக்கத்தை தாங்க முடியவில்லை. ஆனால் நாளை மறுமையிலே சூரியன் ஒரு மைல் தூரத்தில் நமக்கு அருகாமையில் நிற்கும் பொழுது அந்த வெப்பத்தை நம்மால் எப்படி தாங்க முடியும்? அது மட்டுமல்ல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றானே, அந்த நரகத்தின் நெருப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கற்களை கொண்டு மூட்டியிருக்கின்றான், மனிதர்களை விறகுகளாக ஆக்கியிருக்கின்றான். இந்த உலகத்தில் எப்படி விறகாக நாம் விறகை நெருப்பை மூட்டுவதற்கு பயன்படுத்துகிறோமோ அதுபோல நாளை மறுமையிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வக்கூது அன்னாசு வல் ஹிஜாரா, நரகத்தின் எரிபொருள் மனிதர்களும் கற்களும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். நாம் எல்லாம் இந்த வெயிலை பார்க்கும் பொழுது அந்த நரகத்தினுடைய ஞாபகம் நமக்கு வர வேண்டும். அந்த நரகத்தின் அந்த கடுமையான கொழுந்துவிட்டு எரிகின்ற அந்த நெருப்புடைய ஞாபகம் நமக்கு வர வேண்டும். ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த வெப்பத்தை தாங்க முடியாமல் நமக்கு என்ன ஞாபகம் வர வேண்டும் என்று சொன்னால் அந்த மறுமையுடைய சிந்தனை நமக்கு வர வேண்டும். அந்த நரக நெருப்பின் அந்த சூட்டின் ஞாபகம் நமக்கு வர வேண்டும். இன்னும் சொல்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூடு என்றாலே, வெப்பம் என்றாலே நபி அவர்கள் சொல்லுகின்ற அந்த வார்த்தை என்னவாக இருக்கும் என்று சொன்னால் அந்த நரக நெருப்புடன் முடிச்சு போடக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அந்த நரக நெருப்போடு கோர்த்து சம்பந்தப்படுத்தி பேசக்கூடியவங்களாக தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இன்னும் சொல்வதாக இருந்தால் நபி அவர்கள் சொல்றாங்க, கடுமையான அந்த வெப்பத்தின் போது லுஹரை தாமதப்படுத்துங்கள். ஏனெனில் கடுமையான வெப்பம் நரகத்தின் வெப்ப காற்றின் வெளிப்பாடு, நரகத்துடைய வெளிப்பாடு, நரகத்தின் காற்றின் வெளிப்பாடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் புகாரிலே 534வது ஹதீஸாக இருக்கும். ரசூலா ஏன் சொல்றாங்க அப்படி? கடுமையான உச்சி நேரத்தில் அந்த லுஹருடைய நேரம் என்பது மதியம் நேரம், கடுமையான வெயில் இருக்கின்ற அந்த நேரம், காலை 10 மணியில் அடிக்கின்ற அந்த வெயிலுக்கும் இன்னும் சாயந்தரம் 3 மணிக்கு அடிக்கிற அந்த வெயிலுக்கும் இந்த இரண்டிற்கும் இடையே இருப்பதை இது இந்த நேரத்தில் அடிக்கிற வெயிலை விட அந்த மதிய நேரத்தில் அந்த 12 மணி 1 மணி 2 மணி இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் அந்த கடுமையான உச்சி வெயில் நேரத்தில் அடிக்கக்கூடிய அந்த வெயில், அந்த வெப்பமானது மிகவும் மனிதனை பாதிப்பு உள்ளாகக்கூடியதாக இருக்கும். இன்னும் எந்த அளவிற்கு என்று சொன்னால், இன்னும் வட மாநிலங்களிலெல்லாம் அதாவது பசியில மைத்தாவதை விட அந்த குழந்தைகளும் முதியவர்களும் அந்த வெப்பம் தாங்க முடியாமல், அந்த அனல் காற்று வீசுவதை தாங்க முடியாமல் எத்தனை பேர் கடுமையான வெயிலின் தாக்கத்தினால் உயிரை இழந்திருக்கிறார்கள், மைத்தாயிருக்கிறார்கள். அந்த வெப்பமான அந்த சுவாச காற்று, அந்த வெப்ப காற்று நான் சுவாசிக்கும் பொழுது அந்த மூச்சு குழாயை தாக்கி எத்தனை பேர் உயிர் இழந்திருக்கிறார்கள். அதுவெல்லாம் நமக்கு ஞாபகம் வர வேண்டும். அப்போ இந்த சாதாரண வெயிலை இப்படி நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்துதே, நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடுமையான இந்த உலகத்தின் வெப்பம் என்பது ஒரே ஒரு மடங்கு தான், மீதி 99 மடங்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே அந்த நரகத்தின் வெப்பத்தை ஆக்கியிருக்கின்றான். அதனால்தான் ரசூலா சொல்றாங்க, அந்த லுஹரை கடுமையான வெயிலின் போது நீங்கள் தாமதப்படுத்துங்கள். ஏன் தெரியுமா? ஏன் ரசூலா அப்படி சொல்றாங்க? கடுமையான வெயில்ல மக்களுக்கு நடந்து வருவதற்கு ரொம்பவும் சிரமமாக இருக்கும். அந்த பாலைவன மணலிலே கால் வைக்க முடியாது, வந்து தொழ முடியாது, அவர்களை சுட்டு எரித்து விடும். இன்னைக்கு மாதிரியா நாம் பைக்கில் அப்படியே புருன்னு போயிடலாம், இன்னும் கார் எடுத்துட்டு ஏசி போட்டு போயிடலாம், இன்னும் பக்கத்தில் பள்ளிவாசல் இருந்தாலும் கூட வெயிலில் தலை காட்ட முடியலை என்று சொல்லி எத்தனையோ பேர் தொழுகையை வீட்டிலே தொழக்கூடியவர்கள், இன்னும் தொழுகையை மறந்து விடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ரசூல்லா என்ன சொல்றாங்க, அந்த காலத்துல சஹாபாக்கள் எல்லாம் பள்ளிக்கு தொழ வர வேண்டும் என்று சொன்னால் அந்த கடுமையான உச்சி வெயிலின் தாக்கம் அவர்களுக்கு ஏற்பட்டு விடும். அதனால ரசூல்லா சொல்றாங்க, அவர்கள் பாங்கு சொல்வதை தாமதப்படுத்துங்க, இன்னும் தொழுகையும் தாமதப்படுத்துங்கள். ஏன் என்று சொன்னால் இந்த கடுமையான வெப்பத்தின் காரணமாகத்தான், இந்த வெப்ப காற்றினுடைய வெளிப்பாடின் காரணமாகத்தான் நபி அவர்கள் தொழுகையே தாமதப்படுத்திருக்க சொல்றாங்கன்னு சொன்னால் எந்த அளவிற்கு இந்த விஷயத்தை நாம் யோசிக்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இன்னும் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர், அதாவது அவர்கள் இந்த உலகில் கொளுத்துகின்ற அந்த வெயில் இருக்கு இல்லையா, அதை நரகத்தின் வெளிப்பாடு என்று இன்னும் எத்தனையோ ஹதீஸ்களின் மூலமாக, இன்னும் எத்தனையோ சம்பவங்களின் மூலமாக ரசூல்லா நெருப்புன்னு சொன்னாலே அந்த நரக நெருப்பைத்தான் சொல்லுவாங்களாம். இன்னும் ரசூல்லா சொல்றாங்க, அதாவது ஒரு முறை அந்த நரகம் அல்லாஹ்விடம் முறையிட்டதாம். என்ன முறையிடுது? இறைவா, எனது ஒரு பகுதி இன்னொரு மறுபகுதியை சாப்பிடுது, தின்னுடுது. இன்னும் எந்த அளவிற்கு என்று சொன்னால் அதனுடைய வெப்பம் தாங்கிக்க முடியல, அந்த அளவிற்கு கொழுந்து விட்டு எரிகின்ற அந்த நரக நெருப்பு, அந்த நரகமே ஒரு பகுதி இன்னொரு பகுதி சாப்பிடுது. எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை என்று பாருங்கள். அப்போ அப்படி சொல்லும் பொழுது அந்த அளவிற்கு தான் இந்த ஒரு காரணத்தினால அந்த நரகமே அல்லாஹ்விடத்துல முறையிடுமாம். அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவானாம், அந்த நரகத்திடம் கட்டளையிடுவானான், நீ கோடை காலத்தில் ஒரு முறை நீ மூச்சு விட்டுக்கொள். நீ கோடை காலத்தை ஒரு மூச்சு தான் அந்த நரகம் கோடை காலத்தில் ஒரு முறை மூச்சு விடுமா. அல்லாஹ் ரசூலா சொல்றாங்க, அல்லாஹ் நரகத்திற்கு கட்டளையிட்டதாக இன்னொரு முறை குளிர்காலத்திலும் ஒரு முறை நீ மூச்சு விட்டுக்கொள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு அந்த நரகத்திற்கு அனுமதி கொடுத்தானா. அந்த நரகத்திற்கு கட்டளையிட்டானா. இன்னும் சொல்வதாக இருந்தால் அந்த ஒரு மூச்சு விட்டது இல்லையா, அந்த கோடை காலத்தில் விடுகின்ற அந்த ஒரு மூச்சு தான் நாம் இந்த கோடை காலத்தில் அனுபவிக்கின்ற அந்த நரகத்தின் மூச்சு காற்றுதான் என்பதை எந்த ஒரு முஸ்லிமாவது ஏதாவது ஒரு நேரத்திலாவது நாம் சிந்திச்சிருப்போமா? நாம் அனுபவிக்கின்ற இந்த வெயில் எதனுடைய தாக்கம், எதனுடைய வெளிப்பாடு? நரகத்தின் மூச்சு காற்று ஒரே ஒரு முறை மூச்சு விட்டதின் வெளிப்பாடுதான் ரசூலா சொல்றாங்க. அதே போல குளிர்காலத்தில் நமக்கு கடுமையான குளிரை நாம் அனுபவிப்போம். சில நேரங்களில் ரொம்பவும் கால் தரையில வைக்க முடியாது, வெளியில் போக முடியாது, அப்படியே உதடெல்லாம் வெடிக்கிற அளவிற்கு கடுமையான குளிர் ஏற்படுது இல்லையா? அதையும் ரசூலா சொல்றாங்க, அந்த குளிரும் நரகத்தின் மூச்சு காற்று தான். ஒரே ஒரு முறை குளிர்காலத்தில் விடுகின்ற ஒரு மூச்சு காற்று தான், அதனுடைய வெளிப்பாடு தான் நாம் அனுபவிக்கின்ற அந்த குளிராக இருந்தாலும் சரி. அப்படி என்றால் நாம் நாளை மறுமையிலே அந்த நரகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி வைத்திருக்கின்ற அந்த தயாரித்து வைத்திருக்கின்ற அந்த நரக நெருப்பை எப்படி இருக்கும் என்று நாம் அப்படியே நீங்கள் கற்பனை செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் அந்த நரக நெருப்பில் இருந்து காப்பாற்ற வேண்டும். இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நெருப்பின் அந்த வாடையை கூட, இன்னும் அந்த நெருப்பின் அந்த சாதாரண வெப்ப காற்றை கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நுகர செய்து விடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நரகத்தை விட்டு முழுமையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை காப்பாற்ற வேண்டும். இப்படியாக சிந்தித்து பாருங்கள். இந்த ஹதீஸை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அந்த கோடை காலத்திலும் அந்த குளிர்காலத்திலும் நரகம் விடுகின்ற ஒரே ஒரு மூச்சு காற்றுதான் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் நம் அதிகம் அதிகமாக அந்த நரகத்தை விட்டு அல்லாஹும் அஜர்ன மினன்னார், அல்லாஹும் அஜர்ன மினன்னார், அந்த கடுமையான நரக நெருப்பிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு தருவாயாக என்று நாம் அல்லாஹ்விடம் அதிகம் அதிகமாக கேட்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இன்னும் இந்த கோடை வெப்பம் நமக்கு நரகத்திலிருந்து அந்த நரகத்தின் சிந்தனையை நமக்கு தூண்டக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இந்த கோடை காலம் நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்க வேண்டும். அந்த மறுமை சிந்தனை நாம் அதிகம் ஏற்படுத்தி கொள்ள ஒரு வாய்ப்பாக நாம் அமைத்து கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.